அரசினுடைய கவனக்குறைவா இல்ல அரசியல் சூழ்ச்சியா? இழப்பீடுகள் அந்த உயிரை திருப்பி தருமா?
இது ஓட்டுக்காக நடக்கும் சண்டை. திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, தவறு தவறு தான் என்பதைத்தான் நான் சுட்டி காட்டுகிறேனே தவிர இது காவல்துறையினோட தவறு. நீ karur வரக்கூடாது, உனக்கு டைம் மீறிச்சுன்னு சொல்லி அந்த கூட்டத்தை ரத்து பண்ணியிருக்கலாம்ல.
Makkal connect, இது மக்களுக்கும் செய்திகளுக்குமான நேரடி தொடர்பு.
அனைவருக்கும் வணக்கம். makkal connect TV-யின் சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னும் 2 தினங்களில் ஆயுத பூஜை என்று துவங்க உள்ள நமது makkal connect TV இந்த கரூரில் நடந்த இந்த அசம்பாவித சம்பவத்திற்காக ஒரு முன்னோட்ட நிகழ்ச்சியாக இன்று காண இருக்கிறோம். கரூரிலே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு vijay அவர்களினுடைய அந்த பொதுக்கூட்ட நிகழ்விலே 9 சிறுவர்கள் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் பறிபோயிருக்கின்றன. 80க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருக்கின்றன. இந்த நிகழ்விற்கு என்ன காரணம்? இதற்கு யார் பொறுப்பேற்கப் போகிறார்கள்? அது மட்டுமல்ல, இது அரசினுடைய கவனக்குறைவா இல்ல அரசியல் சூழ்ச்சியா? பல்வேறு அரசியல் கட்சிகளும் அரசும் மக்களுக்கு இதற்கான ஒரு இழப்பீடை வழங்கி கொண்டிருக்கின்றன. இழப்பீடுகள் அந்த உயிரை திருப்பி தருமா? இதற்கான பல்வேறு கண்டன கேள்விகளுக்கான விடை தேடுவதற்காக இன்று நம்முடன் மாநில கொங்கு வேளாளர் கவுன்சில் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் கொங்கு நாடு அறக்கட்டளையினுடைய தலைவர் அண்ணன் திரு கொங்கு தேவராஜ் அவர்கள் இணைந்துள்ளார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக இந்த நிகழ்வை பத்தி உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்னங்கண்ணா?
கரூரில் இப்போ ஏற்பட்ட சம்பவத்தை பொறுத்தளவிலே இது ஓட்டுக்காக நடக்கும் சண்டை. மக்களை பாதுகாப்பதற்காகவோ மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வருவதற்காக உண்டான கூத்தாக தெரியவில்லை. ஒரு புது கட்சி ஒன்று உதயமாகி வருகிறதென்றால் அந்த கட்சியை முளையிலே கிள்ளி எறிய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறதே தவிர உண்மையாக அந்த மக்கள் அவர்களுக்குள்ளாக முட்டி மோதி ஒன்றும் உயிர் பலி ஆகவில்லை என்பது எங்களுடைய கருத்து.
அப்போ நீங்கள் சொல்ல வர கருத்தில் பார்த்துக்கிட்டு அப்படின்னா, நீங்கள் நேரடியாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்குறீங்களே. திராவிட முன்னேற்ற கழக ஆளுங்கட்சி இன்னைக்கு அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க பண்ற விஷயத்தினால தான் இந்த விஷயம் நடந்துச்சுன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? எப்படி சொல்ல வர்றீங்க?
திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, தவறு தவறு தான் என்பதைத்தான் நான் சுட்டி காட்டுகிறேனே தவிர இதில் அரசியல் சாயம் பூசுவதற்கெல்லாம் நாங்கள் விரும்பவில்லை. 40 உயிர், 40 குடும்பம் அந்த கரூரிலே வீணாகி போய் கொண்டிருக்கிறதே. அரசியலுக்காக வந்தவர்கள் அல்ல, ஒரு நடிகரை பார்ப்பதற்காக வந்த அந்த கூட்டத்தை இடைமறித்து அந்த கூட்டம் கூடக்கூடாது என்று நினைத்தவர்கள்தான் இந்த வேலையை செய்திருக்கிறார்களே தவிர உண்மையாக அது கூட்ட நெரிசலிலே சிக்கியதாக எங்களுக்கு தோன்றவில்லை.
இப்போ ஆளுங்கட்சியின் மீது நீங்கள் குறை இருக்குன்னு சொல்றீங்க. ஆனால் வந்து vijay அவர்கள், tvk தலைவர் vijay அவர்கள் அஃபீஷியலாக அவங்களுடைய ட்விட்டரில் வந்து நாங்கள் 12:30க்கு வந்து இங்கே வரப்போகிறோம் அப்படின்னு வந்து ட்விட்டரில் போட்டிருக்காங்க. அவங்க என்னதான் அரசாங்கத்துக்கு வந்து 3 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் வருவோம்னு சொல்லியிருந்தாலும் கூட அவங்க ட்விட்டரில் வந்து நாங்கள் நேரமே வருவோம் அப்படிங்கிறத பார்த்து தான் மக்கள் வந்து வெகுண்டெழுந்து வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த ட்விட்டரில் போட்ட பதிவு தவறான பதிவு தானுங்க.
ட்விட்டரில் போட்ட பதிவு தவறு என்று சொல்ல முடியாது. இவர்கள் கொடுத்ததே 3 மணிலிருந்து 10 மணி வரை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது நாமக்கல்லிலே 15 நிமிடம் பேசுகிறார். நாமக்கல்ல அந்த 15 நிமிடம் பேசி முடித்ததற்கு பிறகு பாதுகாப்பாக இந்த போலீஸ் என்ன பண்ணிச்சுன்னு கூட அரவணைச்சு கொண்டு வந்து karur இல் கொண்டு வந்து சேர்த்த வரைக்கும் போலீஸினுடைய கடமை, காவல்துறை கடமை மீறியதால் தான் ரசிகர்கள் வண்டிக்குள்ளே போக வர இடையூறு செய்து காலதாமதமாகிறது. ஆக நாமக்கல்லிலே இருந்து எப்படி மந்திரிகளுக்கும் மற்றவர்களுக்கும் இந்த காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கிறதோ அது மாதிரி ஒரு நடிகராக இப்போ வலம் வரக்கூடிய அவரை மக்கள் நிறைய பார்ப்பார்கள் என்று ஏற்கனவே 3-4 கூட்டங்கள் நடந்திருக்கிறது. அது தெரியும். அது தெரிந்தும் கூட காவல்துறை அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காமல் வர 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 அந்த ரோட்டிலே மக்கள் அதிகமாக இருக்கின்ற பொழுது வண்டி நின்று நின்று வருகின்ற பொழுதுதான் அது காலதாமதம் ஆகியதே தவிர அவர் குறிப்பாக காலதாமதமாக தான் எனக்கு தெரியவில்லை. இது காவல்துறையினோட தவறு. காவல்துறையை வைத்திருப்பவர்கள் அதை ஏவல் துறையாக மாற்றியவர்களுக்கு தான் இது வெளிச்சம்.
நிச்சயமாக நீங்க காவல்துறையினால லேட்டுன்னு சொல்றீங்க. ஆனா நாமக்கல்ல வந்து அவங்க பேச அனுமதிச்ச நேரம் வந்து 8:45 மணி. அப்ப 8:45 மணிக்கு தான் அவர் தனி விமானத்தின் மூலியமாக சென்னையிலிருந்தே கிளம்புகிறார். அப்ப vijay மீது இந்த நேரம் தவறும் கூடிய அந்த காரணமும் இருக்குதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். என்னன்னா 8:45க்கு பேச வேண்டிய நாமக்கல்ல சென்னையிலேயே அப்பதான் கிளம்புறாரு. அப்ப ஒரு 6 மணி நேரம் நாமக்கல்லே நமக்கு வந்து டிலே வந்துடுது. அதனால தான் இந்த ஒரு 6 மணி நேரம் இங்கேயும் நமக்கு டிலே ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹைவேஸ்லேயே வந்து அதிகப்படியான அந்த கூட்டம் இருக்கிறனால அவரால் உள்ள வர முடியல. நீங்க காவல்துறை மேல குறை சொல்றீங்க. ஆனா ஆரம்பத்துல vijay அவர்கள் பேசும்போதே என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்த காவல்துறைக்கு நன்றின்னு சொல்லித்தான் அவர் ஆரம்பிக்கிறாரு.
நன்றி என்று சொன்னால் அவர் லேட்டாக வந்தால் எனக்கு குறிப்பிட்ட காலம் தாமதமாகிவிட்டது, கூட்டத்தை கேன்சல் பண்ண சொல்லிட்டு போகலாம்ல. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க? நான் 5 மணிக்கு வந்து நின்னவங்க, 4 மணிக்கு வந்து நின்னவங்க 5 மணி நேரம் தண்ணி இல்லாமல் நிற்கும் பொழுது அது காவல்துறை தான் அதுக்கு உண்டான பதில் கொடுக்கணும். அந்த மாவட்ட கலெக்டர் என்ன பண்ணுறாரு, போலீஸ்க்கு என்ன பண்ணுது, IS report சொல்லியிருக்கணும்ல. இந்த கூட்டம் நாமக்கல்லோடு முடிஞ்சது, நீ karur வரக்கூடாது, உனக்கு டைம் மீறிச்சுன்னு சொல்லி அந்த கூட்டத்தை ரத்து பண்ணியிருக்கலாம்ல.
நிச்சயமா இப்ப காவல்துறை மீது, ஐ மீன் அரசின் மீது தவறுகள் இருக்குது என்று புரிந்து கொள்ளலாம்.
அதை ஏன் பண்ணலை?
ஆனால் எதற்காக பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீதும் அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் மீதும் CTR Nirmalkumar அவர்கள் மீதும் எதற்காக FIR போடப்பட்டது மட்டுமல்லாமல் ஒரு 5 தனிப்பட வந்து அவங்களை குற்றவாளி மாதிரி தேடிட்டு இருக்காங்க. இது எதற்காக?
இவர்களை செய்த தவறை மறைப்பதற்காகத்தான் அந்த வேலையை தவிர இவர்கள் செய்த செயல்கள் எல்லாம் இன்று நேற்றும் இன்றும் தொடர்ந்து இந்த வாட்ஸ்அப் யூடியூப்லேயே நிறைய வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அதை பார்த்து வெகுண்டெழுந்திருக்கிறார்கள். அதை மறைப்பதற்காக அவர்கள் மேல் பொய் வழக்குத்தான் போடுகிறார்கள் தவிர உண்மையான வழக்கு கிடையாது. எந்த ஒரு ரசிகனும் அவர் மேல் செருப்படுத்தி வீசுவதற்கு நிச்சயமாக வரமாட்டான். அது உள்கட்சி வேலை அல்ல, இது வெளியிலிருந்து வந்த கும்பல் செய்த வேலையை தவிர அதை மறைப்பதற்காகத்தான் ஒரு நபர் கமிஷன் ஏற்கனவே ஒரு நபர் கமிஷன் போட்டதும் இன்னைக்கு வரைக்கும் விட தெரியவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது இப்பொழுது ஒரு நபர் கமிஷன் அவசர அவசரமாக ஏன் போட வேண்டும்? 30 உயிர்களை உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் செய்து உடனடியாக ஏன் அவர்கள் கொடுக்க வேண்டும்? இது எல்லாம் பார்க்கின்ற பொழுது இது அவர்களுடைய வேலை இல்லை, இது வேற ஒருவர் செஞ்ச வேலையைத்தான் மக்கள் கருதுகிறார்கள்.
நிச்சயமாக அந்த வேறையொருவர் யார் என்று நாம் பார்க்கும் பொழுது அதே கூட்டத்தில் vijay அவர்கள் ஒரு பாட்டு பாடுகிறார், பாட்டிலுக்கு 10 ரூபாய், பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்று. என்ன அர்த்தம் அதற்கு?
அந்த பாட்டலுக்கு 10 ரூபாய் என்று சொன்னதற்கு பிறகுதான் செருப்பு வீசப்படுகிறது. பாட்டலுக்கு 10 ரூபாய் என்று சொன்னதற்கு பிறகுதான் சில பேர்களை கழுத்தை நெரித்து அந்த சாக்கடையில் தள்ளுகின்ற சூழ்நிலையெல்லாம் நடக்கிறது. ஆக அவர் கரூரிலே வந்து அவர் சொந்த மண்ணிலே வந்து அவரை பேசுகின்ற எந்த ஒரு மனிதனையும் விடக்கூடாது என்ற ஒரு நப்பாசையில் தான் இந்த வேலையை செய்திருக்கிறார்களே தவிர நிச்சயமாக இது செயல், சதி செயல்.
அப்போ இது வெளிப்படையாகவே திரு செந்தில் பாலாஜி அவர்களினுடைய செயலாக நாம் பார்க்கலாமா?
செந்தில் பாலாஜி செய்தாரோ அல்லது திராவிட முன்னேற்றக் கழகம் செய்தோ என்பதை சிபிஐ விசாரணைக்கு உட்பட்டுத்தான் பார்க்க வேண்டும். நாம் நேரில் அங்கு செல்லவில்லை. நடந்த நிகழ்வை பார்க்கின்ற பொழுது மொத்தமாக ஆளும் கட்சியினுடைய ஏவல் தான் இதை செய்திருக்கிறது. காவல்துறை நேரம் காலதாமதம் ஆனவுடன் நாமக்கல்லிலே மட்டும் முடித்து வைத்து கொண்டு அனுப்பியிருந்தால் 40 உயிர் பலி ஆயிருக்காது. இல்லை என்றால் இடத்தை மாற்றி கொடுத்திருக்க வேண்டும். முப்பெரும் விழா மிகப்பெரிய அளவில் நடத்திய அந்த இடத்தை காலியாக சும்மா தான் இருந்ததே தவிர அந்த இடத்திற்கு நீங்கள் மாற்றி கொடுத்திருக்கலாம். குறுகிய இடத்தில் கொண்டு வந்து குறுகிய இடத்திலே அவர்களை அடைத்து 5 மணி நேரம் காக்க வைத்து அதற்கு பிறகு அந்த கூட்டத்திற்கு செல்ல வேண்டாம் என்று 1000 ரூபாய் கொடுத்ததாக கூட நான் கேள்விப்படுகிறேன். vijay கூட்டத்திற்கு போகக்கூடாது அப்படி என்று போகாமல் இருப்பதற்கு 1000 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் என்று நினைத்து பாருங்கள்.
அதாவது தவெக கூட்டத்துக்கு போகாம இருக்கிறதுக்கு 1000 ரூபாய்
இது நடந்த உண்மை. அது வாங்கியவர்களே என்னிடம் கூறினார்கள். இது உண்மையான செயல்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
நிச்சயமாக கொங்கு பகுதியிலே நீங்கள் பல்வேறு சமுதாய பணிகளை செய்து வருகிறீர்கள். இது வந்து கொங்கு பகுதியினுடைய மையப்பகுதியாக நாம் பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே நம்ம இந்த கொங்கு மக்களை பொறுத்தவரை விருந்தோம்பலுக்கு வந்து பெயர் போனவர்கள், இது ஒரு அமைதியான மண் என்பார்கள். பட் இந்த மண்ணிலே இப்படிப்பட்ட விஷயங்கள் நடப்பது எப்படி பார்க்கப்படுகிறது?
அதாவது என்ன இது நோக்கம் என்று சொன்னால், தமிழகத்திலே அமைதியான இடம் மட்டுமல்ல, அவரவர் தொழில் செய்து இந்த நாட்டிற்காக அர்ப்பணித்தவர்கள் தான் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த மாதிரி ஒரு அரசியல் நிகழ்வு இதுவரை கொங்கு மண்டலத்திலே நடந்ததில்லை. கடந்த 2-3 வருடங்களாக இந்த அரசியல் நிகழ்வு அமைதிப்படை சத்யராஜை விட மோசமாக சென்று கொண்டிருப்பதைத்தான் நான் பார்க்க முடியும். இதே மாதிரி இதே ஒரு நபர் மோடி அவர்களிடத்தில் சென்றால் கூட மோடியையும் கூட மயக்கக்கூடிய வல்லமை படைத்தவராக அந்த karur மண்ணின் மைந்தர் இருக்கிறார் என்பதைத்தான் நான் எடுத்துக்கொள்கிறேன். அப்படி அமைதியாக பேசாமல் எந்த விதமான ஒரு ரியாக்ஷன் இல்லாமல் அது அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கொங்கு மண்டலத்திற்கு தலை குனிவுதான் தவிர நிச்சயமாக இது நம்மளுடைய கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சி அல்ல, கொங்கு மண்டலத்திற்கு தலை குனிவு என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்கிறேன்.
நிச்சயமாக அமைதிப்படை என்ற ஒரு வார்த்தை வெளியிட்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் இந்த முப்பெரும் விழாவிலே அதே முன்னாள் அமைச்சரை ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்து தள்ளியிருப்பார் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். அதற்கு சில வருடங்களுக்கு முன்னதாக கூட அதே karur மண்ணிலே நம் முதலமைச்சர் அவர்கள் அவரை பற்றி எவ்வளவு கேவலமாக பேசினார் என்பதை இந்த மக்கள் மறக்க மாட்டார்கள் என்று நம்புகிறேன். பொதுவாக இறுதியாக இந்த நிகழ்வுக்கான காரணம் என்னவென்று பார்க்கிறீர்கள் என்னவென்றால், நாமக்கல் கூட்டத்திலேயோ அல்லது இதற்கு முன்னாடி நடந்த எந்த கூட்டத்திலேயோ மக்கள் நின்றபடியே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த karur கூட்டத்தில் மட்டும் அலைகள் போல மக்கள் அங்கும் இங்கும் அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டே இருந்தார்கள். ஒருவர் நிற்கக்கூடிய பகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு 5 நபர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அதை ஒரே இடத்தில் நிற்காமல் அங்கும் இங்கும் அங்கும் இங்கும் யாரோ தள்ளுவது போல ஆடிக்கொண்டிருந்தது. இதை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள்?
பல கும்பலாக சேர்ந்து 4-5 கும்பலாக சேர்ந்து கொண்டு அங்கு ஒரு அசம்பாவித நிகழ்வு நடக்கின்ற பொழுது தப்பிப்பதற்குண்டான வழியை அவர்கள் செய்கின்ற பொழுதுதான் அங்கும் இங்கு அந்த அலைகளைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய நண்பர் கரூரில் இருப்பவர்கள் இன்று மதியம் கூப்பிட்டார். பேசுகின்ற பொழுது என்னுடைய கம்பெனியிலிருந்து 3 பேர் சென்றார்கள். அந்த 3 பேரிலே ஒருத்தனை கத்தியை வைத்து கிழித்திருக்கிறார்கள், ஒருத்தனை குரவலை நசுக்கி கொண்டிருக்கிறார்கள். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி வந்து விட்டார்கள். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. இப்படியெல்லாம் நடக்குதானா என்று அவர் மனம் நொந்து சொன்ன விதம்தான் இந்த அலைகழிப்பு காரணம் என்று நான் கருதுகிறேன். ஒரு நிகழ்வு நடக்கும்போது தப்பிப்பதற்கு தள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை, போலீஸ் சடியடி வேறு, இப்படியெல்லாம் தொடர்ந்து நடக்கின்ற பொழுது அங்கே தள்ளுமுள்ளு நடக்கத்தான் செய்யுமே தவிர இது vijay யை பார்ப்பதற்காக மட்டுமல்ல, உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தள்ளுமுள்ளு நடந்ததுதான் உண்மை. இதில் என்ன ஒரு சமாச்சாரம் என்று சொன்னால், கலைஞர் இருக்கின்ற காலத்திலும் கூட இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் நடந்ததில்லை. இப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே பரம்பரையாக இருந்து வந்தவர்கள் இன்றும் சுவரொட்டியை மட்டும்தான் ஒட்டி கொண்டிருக்கிறார்களே தவிர, யார் இந்த திமுக குடும்பத்திற்கு விசுவாசமாக இருப்பார்களோ அவர்கள் எந்த கட்சியிலிருந்து வந்தாலும் அவர்களுக்கு பதவியை கொடுத்து அழகு பார்த்து இது மாதிரி இந்த செயல்களிலே ஈடுபடுத்துவதுதான் இன்றைய திராவிட முன்னேற்ற கழகமே தவிர, இவர்கள் செய்த செயல், இவர்களுடைய மக்களுடைய நலப்பணிகள் இதையெல்லாம் சொல்லாமல் யார் அவர்களுக்கு விசுவாசமாக இருக்கிறார்களோ அவர்களை மட்டும் இந்த அரசு கவனித்து கொண்டு கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்களெல்லாம் வாயை அடைத்து விட்டு இவர்கள் இந்த 5 வருட காலத்திற்கு 5.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் செய்ததுதான் இந்த நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு செய்தி என்பதை நான் இந்த நேரத்திலே பதிவு செய்கிறேன்.
நிச்சயமாக இழப்பீடை பற்றி பேசுவதற்கு முன்னதாக எதிர்க்கட்சிகளை பற்றி சற்று பேசிவிட்டு வருவோம். இந்த நிகழ்விலே எதிர்க்கட்சிகளை இன்று கூட மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், திரு எல்முருகன் அவர்கள், முன்னதாக ஒரு அண்ணாமலை அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், பிஜேபி சார்ந்த அத்தனை தலைவர்கள் வந்து பேசிவிட்டு சென்றார்கள். திரு அண்ணாமலை அவர்கள் டிஎம்கே ஃபைல்ஸ் 1, 2 என்று இவர்கள் செய்த அத்தனை ஊழல் பட்டியல்களும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். மத்தியிலே ஆட்சி இருந்தும் ஏன் அவர்களால் ஒன்றும் செய்யவில்லை, முடியவில்லை?
அமலாக்கத்துறை ரெய்டு ஒன்று நடக்கும்.
அது 3-4 நாள் தலைப்புச் செய்தியாக வரும். இது நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணாமலை ஃபைல் 1 2 3 என்றெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பார். அதற்கு பிறகு விடிவதற்குள் டெல்லி சென்று விட்டு பிரச்சனையை சுமூகமாக முடித்து கொண்டு காலை வந்து சேர்ந்து விடுகிறார்கள். ஆக இதனுடைய இந்த காரணத்திற்கு பிஜேபியும் ஒரு காரணம்தான் என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டி காட்ட விரும்புகிறேன். எவ்வளோ பிரச்சனைகளை கொண்டு சென்று இன்று வரை இந்த மந்திரிகளை பதவி நீக்கம் செய்கிறார்கள். 6 மாதத்திற்கு மறுபடியும் அவர் பதவிக்கு வருகிறார்கள். யார் யாரை எந்த பதவியிலே போடுவதென்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ டிஐஜியும் கூட போட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இந்த பொறுப்பு டிஐஜியாக போட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாக
இதற்கு பிஜேபி தான் காரணம். பிஜேபி ஒட்டுமொத்தமாக தவறு செயல்களை தண்டிப்பதென்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே பாதி அமைச்சர்கள் இன்று அமைச்சர்களாக இருக்க மாட்டார்கள். அதற்கு நான் இரவு டெல்லி செல்கிறார், காலை வந்து விடுகிறார், பிரச்சனை சுமூகமாக முடிந்து கொண்டிருக்கிறது. இதை எப்படி நாம் பார்ப்பது? மக்கள் மத்தியிலே இது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது.
இதே செந்தில் பாலாஜி அவர்கள் தற்போது அமைச்சர் பதவியில் இல்லை அல்வா?
இல்லை இல்லை என்றாலும் கூட அவர் எங்கெங்கு எதை கவனிக்கணுமோ அன்று கவனித்து விடுகிறார். அசோக் அவர்கள் 1.5 வருடமாக தலைமறைவாக இருந்தார். அவருடைய நிலைமை இப்போ என்ன? இன்று இந்த கூட்டத்திற்கு அசோக் தலைமை தாங்கிறார். கரூரில் நடக்கக்கூடிய இந்த முப்பெரும் விழாவிற்கு அசோக் அவர்கள் தான் தலைமை தாங்க. அவர் மேல் இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? பெரிய வீட்டை காமித்தார்கள். சவுக்கு சங்கர் போன்று மிகப்பெரியவர்கள் கஷ்டப்பட்டு அந்த தவறை சுட்டி காட்டினார்கள். இன்று வரை அதனுடைய நிலைமை என்ன? இன்று வரை அதனுடைய நடந்தனுடைய நிகழ்வு என்ன? ஒன்றுமில்லை. இதற்கு பிஜேபி மத்திய அரசு தான் காரணம். மத்திய அரசு தான் காரணம். அப்படி அவர்கள் கரெக்டாக செய்திருந்தால் இவர்களுக்கு பயம் வந்திருக்கும். எல்லாம் பணம் கொடுத்தால் சரியாகிவிடும் என்ற ஒரு ஒற்றை எண்ணத்திலே தான் இவர்கள் இந்த செயல்பாட்டை செய்திருக்கிறார்கள். தடுப்பதற்கு வேறு வழி இல்லை. இதுவரை பார்த்தார்கள். இனி வரக்கூடிய காலத்திலே நாம் ஓட்டு பிரிந்து விடும் என்ற அந்த ஒரு சுயநலத்தினால் தான் இந்த கூட்டத்தை தோடு முடித்து இவர் vijay யை பயப்படுத்துவதற்காகத்தான் இவ்வளவு நிகழ்வுகளும் இன்று நடந்திருக்கிறது. இது வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம்.
உங்களை போன்ற தலைவர்களும் பொதுமக்களும் எண்ணுவதைப் போலவே <clears throat> எதிர்க்கட்சியாக இருக்கின்ற இந்த பாஜகவும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, சீமானும் சரி, ஒட்டுமொத்த கட்சிகளுமே vijay க்கு தான் சப்போர்ட் செய்கிறார்கள். இருந்துமே இவர்கள் வந்து புஸ்ஸி ஆனந்தை கைது செய்ய 5 படையை தனிப்படை அமைப்பது என்று போய் கொண்டிருக்கிறது. இந்த எதிர்க்கட்சிகளினுடைய மனநிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
உண்மையாகவே இவர்கள் கைது செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட கலெக்டர், ISAC நுண்ணறிவு பிரிவினுடைய நிர்வாகிகளைத்தான் முதல் அவர்கள் டிஸ்மிஸ் செய்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி வாங்கித்தான் கூட்டம் நடத்துகிறார். மக்கள் இவ்வளோ பேர் வருவார், அவ்வளோ பேர் வருவார் கணித்து கூறுவதற்கு எந்த காலத்திலும் யாராலும் முடியாது. நீ முப்பெரும் விழா மிகப்பெரிய விழாவாக நடத்தினீர்கள், மழையின் காரணமாகவும் ஏதோ காரணத்தினால் கூட்டம் வரவில்லை, அது பொய்த்து போய்விட்டது. ஆனால் இவர்களுக்கு கூட்டம் வருகிறது, அதை நாம் ஒன்றும் செய்ய முடியாது. மக்கள் நீங்கள் நன்றாக ஆட்சி செய்தால் மக்கள் ஏன் vijay யை தேர்ந்தெடுக்கிறார்கள்? மக்கள் அவர் சினிமாக்காரரை மட்டும் பார்த்துருக்கலாமே தான், அவர் எதுக்கு அரசியலுக்கு வர வேண்டும்? அவருக்கு சில நெருக்கடிகளை நீங்கள் கொடுத்தீர்கள், அவர் அரசியலுக்கு தள்ளப்பட்டார். இப்பொழுது நீங்கள் சமாளிப்பதற்கு சிரமப்படுகிறீர்கள். இதுதான் உண்மை.
புரியுது.
அதே அந்த பகுதியிலே 2 தினங்களுக்கு முன்னதாக எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரப்புரை செய்கிறார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பரப்புரையின் போது, அந்த பரப்புரையில் அதுக்கு முன்னதான சில பரப்புரைகளின் போது இதே ஆம்புலன்ஸ்கள் அவரை இடையூறு செய்கின்றன, அடிக்கடி சென்று கொண்டே இருக்கின்றன. அதில் உள்ளே பார்க்கும் பொழுது அதில் பேஷன்ஸ் யாருமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு, என்னப்பா நீங்க சும்மா இதே ஆம்புலன்ஸ் விட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கே கண்டனம் தெரிவிக்கிறாரு. உள்ள செக் பண்ணி பார்க்குறாங்க. இது சம்பந்தமா வந்து குளறுபடிகள் போயிட்டே இருக்கு. vijay அவர்கள் மாநாட்டுக்கும் அவர் பேச ஆரம்பிச்ச அடுத்த ஒரு 3வது நிமிஷத்துலேயே அதே 2 ஆம்புலன்ஸ் திரும்ப வருது. அப்போ இந்த ஆம்புலன்ஸ் விடக்கூடிய இந்த கலாச்சாரங்கிறது புதுசாக பரவிக்கிட்டு இருக்கா, இல்லை உண்மையாவே ஆம்புலன்ஸ் தான் வருது? ஏன்னா ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் போக முடியாதுன்னு தெரியும். காவல்துறை நிச்சயமாக அந்த ஆம்புலன்ஸ் வந்து திசை மாற்றி அனுப்பலாம். திரும்ப திரும்ப இந்த ஆம்புலன்ஸ் கலாச்சாரம் புதுசாக இப்போ தமிழ்நாட்டு வந்திருக்கு. இதை பற்றி என்ன சொல்றீங்க?
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டத்திலே இவர்கள் இதைய தொடர்ந்து முயற்சி செய்து செய்து அவர்கள் கூட்டத்தில் ஒன்றும் செய்ய முடியாதால் இந்த கூட்டத்திலே இதை செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக இது கூட்டம் நடப்பதென்று நான் ஒரு 4 நாட்களுக்கு முன்னே தெரியும். அப்பொழுது ஆம்புலன்ஸ் எல்லாம் வருவதற்கு இந்த மாவட்ட காவல்துறை அதற்கு தனியாக வேறு வழியை அமைத்து அதில் கொடுக்க வேண்டுமே தவிர ஆம்புலன்ஸ் வரக்கூடிய இடத்திலே இவர்கள் எதற்கு அனுமதி கொடுக்கிறார்கள்? முதல் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் அந்த ரோடு அடைக்கப்படுகிறது என்றால் ஆம்புலன்ஸ் செல்வதற்கு வழி இல்லை என்று நீங்கள் அந்த ரத்து செய்திருக்க வேண்டும் அல்லவா அந்த கூட்டத்தினுடைய அனுமதியை? ஏன் அந்த இடத்திற்கு நீங்கள் அனுமதியை கொடுக்கிறீர்கள்? அது யார் தவறு? காவல்துறையினுடைய தவறு தானே. ஆக நீங்கள் வேண்டுமென்றதான் எடப்பாடியினுடைய கூட்டத்திலே இருந்து ஒவ்வொரு இதுவாக நீங்கள் ட்ரைனிங் எடுத்து இந்த கூட்டத்திலே வந்து செயல்படுத்தி காட்டியிருக்கிறீர்கள். உண்மையாக அது மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஆம்புலன்ஸாக தெரியவில்லை. விஜயனுடைய கொடியை கட்டியிருக்கிறார்கள். ஆனால் vijay ரசிகர் கட்டியிருக்கிறார்கள் இல்லையோ தெரியவில்லை. யாரோ கட்டி அது ரசிகர்கள் அந்த நிச்சயமாக அந்த வேலையை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தலைவரை கடவுளாக பார்க்கக்கூடியவர்கள். ஒவ்வொருவரும் அவர்கள் என்ன தேவையோ செய்து கொடுப்பதுதான் தயாராக இருப்பார்கள். ஆனால் இது மாதிரி இடைச்சொற்கள் தான் இந்த வேலையை கச்சிதமாக செய்கிறது. அதற்கு அரசியல்வாதிக்கு காவல்துறை அடிமை என்பதைத்தான் இதை காட்டுகிறது.
நிச்சயமாக இதே போன்ற விஷயங்கள் திரும்ப திரும்ப நடந்து கொண்டிருந்தால் மக்களினுடைய மனநிலை எப்படி மாறும்? இறுதியாக இது போன்ற கூட்டங்களுக்கு அவர்கள் செல்ல யோசிப்பார்கள். மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
அதாவது கூட்டணி என்பது பணத்துக்காக சேர்கின்ற கூட்டணியை தவிர மக்களுக்காக நன்மை செய்யக்கூடியதாக கூட்டணி கட்சிகள் இல்லை. எது செய்தாலும் அவர்கள் தலைமை என்ன சொல்லுதோ அதற்காக செய்து இப்பொழுது பார்த்தால் 3-4 கட்சிகளுடைய அங்கீகாரமே ரத்தாகிவிட்டது. ஏன் அந்த ஒரு சின்னத்திலே நிற்பது எதுக்காக? பணத்திற்காக. அப்படி பணத்துக்காக கூட்டணி என்ற ஒரு கட்சியை உருவாக்கி கொண்டு மக்களை கோமாளிகளாக்குவதுதான் இவர்களுடைய வேலை என்பதுதான் இது உண்மை. ஆக இனி வரக்கூடிய காலகட்டத்திலே நிச்சயமாக நீங்கள் வெளிநாடுகளைப் போல் வாரம் ஒரு நாள் தொலைக்காட்சியிலே உங்களுடைய பேட்டியை கொடுங்கள். உங்களுக்கு நேரம் ஒதுக்கி தருகிறோம். தொலைக்காட்சியிலே நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இல்லை என்றால் அனைத்து கட்சிகளையும் ஒரு இடத்துல அமர வையுங்கள். ஒவ்வொரு மணி நேரம் ஆனால் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை பேச வையுங்கள். பொதுமக்களிடத்தில் சென்று இப்படி அலைகழித்து பல கோடிகளை செலவு செய்து வருவதற்கு ஒரு பணம், வராமல் இருப்பதற்கு ஒரு பணம், இப்படி யார் பணம் அது? மக்களுடைய பணத்தை எடுத்து அள்ளி தேவையில்லாமல் செலவு செய்து 40 குடும்பத்தினுடைய வாரிசுகள் என்ற நிலைமை என்ன? 40 குடும்பம் என்று வீணாய் போய்விட்டது. ஆக மக்கள் தொகை இப்பொழுது சிரமம், மக்கள் தொகை குறைந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது டெஸ்ட் டியூப் பேபிக்கு ஆஸ்பத்திரிகள் நிறையா வந்து விட்டது. மக்கள் அதிகமாக இருந்து போய் இப்போ கம்மியாகி இது மாதிரி அகால மரணம் அடைஞ்சு இப்படி நிறையா பேர் பாதிக்கப்படுது என்பதைத்தான் இதை நாம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஆகவே இனி வரக்கூடிய காலகட்டத்திலே மந்திரிகளாரும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, நீங்கள் உண்மையாக செயல்படுத்த வேண்டுமானால் தொலைக்காட்சியில் சொல்லுங்கள். எல்லா வசதிகளும் எல்லாருக்கும் இருக்கின்றது. மோடி எப்படி இப்படி வாரத்தில் ஒரு நாள் ரேடியோவுக்கு வருகிறார், அது மாதிரி நீங்கள் உங்கள் ரேடியோவில் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். அதற்கு நீங்கள் நேரம் ஒதுக்கி கொடுங்கள்.
நிச்சயம்
உங்களுடைய பிரச்சனைகளை நிச்சயமாக சொல்லலாம். அவரவர்கள் அந்தந்த இடத்துல சென்று கேட்டுக்கொள்கிறார்கள். பிறகு முடிவெடுப்பார்கள் யாரை ஜெயிக்க வைப்பது, யாரை தோக்க வைப்பது என்று. இப்படி ஒரு நிலைமை எடுத்தால் இது மாதிரி எந்த நிகழ்வும் மக்களுக்கும் தொந்தரவில்லை, அரசியல்வாதிக்கும் தொந்தரவில்லை, அந்த கட்சிக்காரர்களுக்கும் பிரச்சனை இல்லை என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமாக. தங்களுடைய இறுதி கருத்தாக, இது போன்ற கூட்டங்களுக்கு 2 வயது, 3 வயது, 4 வயது குழந்தைகளை எல்லாம் கூட்டி கொண்டு வருவது மக்களினுடைய தவறும் கூடுதல் தாங்க. நம்ம எதிர்கட்சிகளையும் ஆளுங்கட்சியும் அந்த vijay அவர்களையும் மட்டுமே குறை சொன்னால் மக்களையும் நாம் குறை சொல்ல வேண்டும் ஒரு சில இடத்தில். அந்த மக்களுக்கும் ஆளும் கட்சிக்கும் அரசுக்கும் vijay அவர்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் இறுதியாக இந்த நிகழ்வின் மூலியமாக உங்களுடைய மாநில கொங்கலா கவுண்டர்கள் பேரவையினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை மக்களுக்கு சொல்லுங்கள்.
அதாவது கடந்த தேர்தலிலே பார்க்கின்ற பொழுது நடிகர் வடிவேலுக்கு கூட்டம் வந்தது. எந்த ஒரு நடிகர் வந்தாலும் மக்கள் அதை இந்த நம்ம ஊருக்கே வருகிறார், நாம் அதை சென்று பார்த்து விடலாம், அவர்களை மெட்ராஸிலே போய் பார்க்க முடியாது, வேறு எங்கும் பார்க்க முடியாது, நம்ம ஊருக்கு வருகின்ற பொழுது நாம் நடிகரை பார்க்கலாம் என்று. இப்பொழுது அவர் ஸ்டார், vijay அவர்கள் ஸ்டார். ஆக vijay நம்ம ஊரிலே பார்க்கும்பொழுது அவர்களுக்கு ஒரு பெருமை. அந்த எண்ணத்தில் அடிப்படையில் தான் அவர்கள் வந்தார்களே தவிர இப்படியெல்லாம் இப்படி செத்து மடிவார்கள் என்று அவர்களுக்கு தெரிந்தால் நிச்சயமாக வரமாட்டார்கள். ஆக இதை மக்களினுடைய வெளிப்படைத்தன்மை என்ன என்று சொன்னால், பார்ப்போம், பார்த்து விட்டு செல்லலாம் என்று. இதே இப்படி சொல்கின்றீர்களே, மதுரையிலே மாநாடு நடக்கின்ற பொழுது vijay வந்தார், அவரை பார்த்தார்கள், மக்கள் கலைந்து சென்று விட்டார்கள். அவர்கள் மாநாடு முடியும் வரை இல்லை. ஆக vijay பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமே தவிர வேறு எந்த எண்ணம் மக்களுக்கு தெரியவில்லை. அதை நீ காவல்துறை ஒளிபெருக்கி மூலமாக சொல்லியிருக்க வேண்டும். அந்த ஏற்பாடு செய்த நிர்வாகிகளிடத்திலே தண்ணீர் வசதி, உணவு வசதி எல்லாம் ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று காவல்துறை அவர் வற்புறுத்தியிருக்க வேண்டும். நேரம் வருகின்ற பொழுது நிச்சயமாக நீங்கள் அந்த இடத்தை மாற்றுவதற்குண்டான வழியும் கூட செய்திருக்கலாம். காரணம் என்று சொன்னால் மேடை இல்லை, ஒன்று கிடையாது. எங்கிருந்தாலும் மக்கள் போய் இங்கே நிற்க போய் கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த கரூரில் தள்ளி ஒதுக்குப்புறமான இடத்திற்கு உடனே நீங்கள் கிளம்புங்கள் என்று 4 மணிக்கு மைக் அலௌன்ஸ் பண்ணால் அத்தனை பேரும் அங்கு சென்றிருப்பார்கள். இது எல்லாம் காவல்துறை தான் தவிர மக்களுடைய தவறு என்று சொல்ல முடியாது. மக்கள் நம்ம ஊருக்கு வருகிறார், நான் பார்த்து செல்லலாம் என்ற ஒரு நப்பாசியில் தான் நின்றார்களே தவிர உயிர் போம் என்று சொன்னால் நிச்சயமாக யாரார் நிற்பார்கள் என்பதை அரசு உணர வேண்டும்.
நிச்சயமாக சிறப்பான ஒரு பேட்டி அளித்ததுக்கு மிக்க நன்றி. இது போன்ற நிகழ்வுகள் இனியும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி அண்ணா.
உங்களுடைய makkal connect TV உண்மையாக மக்களுக்கு நல்ல கருத்துக்களை கூறி மக்களுடைய விழிப்புணர்வுக்காக நீங்கள் ஒவ்வொரு எண்ணத்திலே நீங்கள் செயல்பட்டு இந்த மக்கள் டிவி மென்மேலும் வளர வேண்டும் என்ற நேரத்திலே வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
எப்படி இருந்துச்சு? ஓகேவா?